எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
வணக்கம். சாலிட் பிராண்ட்லேருந்து சூப்பரான ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த பாக்ஸில் நாங்கள் ஓனாக டிவி சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம். அதனால் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு டிவி எடுத்திங்கன்னா என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ அதே பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு இந்த பாக்ஸில் கிடைக்கும். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எட்நூறுரூவா ப்ளஸ் நூற்றி இருபது ரூபா டெலிவரி சார்ஜஸ். டோட்டலாக சேர்த்து உங்களுக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரும். இந்த box full and full T V ஆண்ட்ராய்டில் work ஆகிறதுனால உங்களுக்கு ஆப்ஸ் எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஓடிடி ஆப்ஸுமே பார்த்துக்கலாம். டிவி ஆண்ட்ராய்டில் முதல் முறையாக இதில் மட்டும்தான் ஆப்டிக்கல் அவுட்புட் இருக்குது. ஸோ ஆப்டிக்கல் அவுட்புட்டு பார்க்குற நண்பர்களுக்கு இந்த பாக்ஸ் ஆனது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸாக இருக்கும். இந்த பாக்ஸை நாங்கள் உங்களுக்கு தரும்போது இதில் லோக்கல் சேனல்ஸும் இலங்கை சேனல்ஸும் கம்பல்சரியாக போட்டு தருவோம். அது எல்லாமே ஃப்ரீ தாங்க, எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்ல. இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் தந்திருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், இருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து எங்கள் கூட பேசி இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸில் நாங்கள் ஓனாக டிவி சாஃப்ட்வேர் போட்டு உங்களுக்கு வெறும் மூணாயிரத்தி எட்நூறுரூவா ப்ளஸ் நூற்றி இருபது ரூபா டெலிவரி சார்ஜஸோடு மட்டும்தான் கொடுக்குறோம். இந்த பாக்ஸ் ஆனது எல்லா விதமான ஓடிடியுமே சப்போர்ட் பண்ணும். இதுதான் சப்போர்ட் பண்ணும், இதுதான் சப்போர்ட் பண்ணும்ல எதுவுமே கிடையாது. இருக்கிற எல்லா ஓடிடி அப்ளிகேஷன்லையும் இது சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்டில் லெவன் வெர்ஷன் வருது. ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டி இதில் டேரெக்டாகவே இருக்குது. முக்கியமாக இதில் ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. உங்களோட சவுண்ட் பார் அல்லது ஹோம் தியேட்டரு ஆப்டிக்கல் அவுட்புட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப துல்லியமான சரவு சவுண்டு நீங்கள் கேட்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இது இந்த பாக்ஸ் கூடிய இன்க்ளூடடாக வந்துடும். அடுத்ததாக இந்த பாக்ஸ் கூடிய ஒரு ஸ்மார்ட் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாலிட்லேயே வர புது ரிமோட்டு. ஸோ இந்த மாதிரி ரிமோட்டு வேறு சாலிட் பாக்ஸில் நீங்கள் பார்க்க முடியாது, இதில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ இந்த ரிமோட்டும் இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு கொடுக்குறாங்க.
அடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டரானது இந்த பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நீங்கள் கரண்ட்டில் ப்ளக்இன் பண்ணி இதை டேரெக்டாக செட்டாப் பாக்ஸில் சொருவிட்டிங்கன்னா செட்டாப் பாக்ஸுக்கு பவர் கிடச்சிரும். இதுதாங்க brand new solid Android set top box. இந்த செட்டாப் பாக்ஸ் பற்றி தான் நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தோம். இந்த செட்டாப் பாக்ஸில் முன்னாடி டிஸ்பிளே எதுவுமே கிடையாது, உள்ள ஒரு இண்டிகேட்டர் லைட் மட்டும்தான் இருக்கும். இந்த பாக்ஸோட சைஸ் பாருங்கள், ரொம்பவே ஸ்லிம்மாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பாக்ஸோட குவாலிட்டி எந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வாங்கினாலும் உங்களுக்கு வராது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஎஸ்பி போர்ட் இருக்குது, ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டு போட்டிருக்கு. அதாவது ரெண்டு பென்ட்ரைவ் நீங்கள் டேரெக்டாக சொருவிக்கலாம், ஒரு மெமரி கார்டை சொருவிக்கலாம்,
அல்லது மவுஸு கீபோர்டு சொருவி இது ஒரு மினி கம்ப்யூட்டராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு நடுவில் பாருங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெட் பட்டனாக ஒர்க் ஆகும். அடுத்ததாக
பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு உங்களுக்கு மெட்டலில் கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டலில் வரக்கூடியது மட்டும்தான் உங்களுக்கு வெரி வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது சொருகும் போது நல்லா போகும், அப்புறம் எடுக்கும்போது நல்லா வந்துடும். ஒரு சில பாக்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி மெட்டல் வருது, மற்ற பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வந்துடுது. மெட்டலில் மட்டும்தான் ஈத்தர்நெட் கேபிள் நல்லாவே லாக் ஆகும். அடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட் வழியாக உங்கள் டிவிக்கு வியூவை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. சாதாரண சிஆர்டி டிவி மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு நீங்கள் டேரெக்டாக ப்ளக்இன் பண்ணுறதுக்காக. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி நான் இதை ஹைலைட்டாக சொல்லியிருப்பேன், இந்த பாக்ஸில் மட்டும்தான் ஆப்டிக்கல் அவுட்புட் வருது அப்படின்னு. ஸோ இந்த பாக்ஸை நாங்கள் கம்பெனிலேருந்து வாங்கி இந்த பாக்ஸில் உங்களுக்கு இன்பில்ட்டாக டிவி ஆண்ட்ராய்டு நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி தருவோம். அதனால் இந்த பாக்ஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக இதில் இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸுக்கு பவர் கிடைச்சிரும். இந்த பாக்ஸில் பேக் சைடில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸ் ஆனது ரெண்டு ஜிபி ரேமு பதினாறு ஜிபி இன்டர்னல் மெமரியோடு வருது. ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் ஆன் பண்ண உடனே இந்த இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாக்ஸை ஆன் பண்ணி உங்களுக்கு இதை நான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக இந்த பாக்ஸு முழுவதும் பூட்டான உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் அதாவது முன்னாடி இப்படி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது டிவி ஆண்ட்ராய்டு அப்படின்னு. இதில் என்ன அப்ளிகேஷனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஓடிடி ப்ளே பண்ணிக்கலாம், அல்லது பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய படங்களை ப்ளே பண்ணிக்கலாம், பாட்டு கேட்டுக்கலாம். எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் இதில் வரும். இதில் இன்பில்ட்டு கூகுள் குரோம் கேஸ்ட் இருக்குது. உங்களோட மொபைல் இதில் கேஸ்ட் பண்ணிக்கலாம், அல்லது யூடியூப்பை கேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ டிவி ஆண்ட்ராய்டில் இருக்கக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இப்போ கூகுள் ப்ளே ஸ்டோர் நான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன். கூகுள் ப்ளே ஸ்டோரில் அனைத்து விதமான அப்ளிகேஷன் இருக்கும். இதில் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன் இருக்குது. எந்த அப்ளிகேஷனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே உங்களுக்கு கேம்ஸ் இருக்குது. கேம்ஸை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விளையாண்டுக்கலாம். எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லையுமே உங்களுக்கு கூகுள் குரோம் அதாவது அந்த ப்ரௌசரை டவுன்லோட் பண்ண முடியாது. ஸோ இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூகுள் ப்ளே ஸ்டோரை தவிர்த்து இதில் உங்களுக்கு ஒரு ஆப் மார்க்கெட்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் போய் டிவி அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கூகுள் ப்ளே ஸ்டோர் போனீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட் போட்டு உள்ளே போகணும். பட் இந்த ஆப் மார்க்கெட்டுக்கு அக்கௌண்ட்டில் எதுவுமே தேவையில்லைங்க, டேரெக்டாகவே உங்களுக்கு டவுன்லோட். இந்த பாக்ஸில் செட்டிங்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது டிவியில் வர மாதிரி தான் வரும்.